அன்று ஒரு மாலை நேரம், சூரியன் அஸ்தமிக்கும் நேரம். கோகுல் அவனுடைய நண்பர்கள் ஏழு பேரும் பேட்டும் கையுமாக விளையாட்டு மைதானத்திலிருந்து ரோஷினியின் வீட்டு பக்கம் தெருமுனையில் வந்து கொண்டிருந்தனர். இதனை அறியாத ROSHNI அன்றைய தினம் பார்த்து தன்னுடைய வீட்டின் வெளியே இருக்கும் திண்ணையில், காம்பவுண்டில் உள்ள சிமெண்ட் திண்ணையில் கா சற்று காற்று வாங்க உட்கார்ந்திருந்தாள். அப்பொழுது அவள் கையில் இருந்த பென்சில் வெளியே விழுந்து விட்டது. அதை எடுக்கப் போகும்போது எதேச்சையாக தெருமுனையில் கோகுல் தன் நண்பர்கள் சூழ வருவதை பார்த்த ROSHNI உள்ளே போக முயன்ற போது, அம்மா ஏம்மா எங்கம்மா போனேன் என்று அவருடைய அப்பா உள்ளிருந்து குரல் கொடுக்க, இல்லைப்பா பென்சில் கீழே விழுந்ததுப்பா, அதனால தான் நான் போனேன் என்று சொன்னார். சரி சரி உட்காருமா, உட்கார்ந்து படி என்றார். அவர் அவரும் செய்தித்தாளை படித்து கொண்டு உள்ளறையிலிருந்து உட்கார்ந்து கொண்டு செய்தித்தாளை படித்து கொண்டிருந்தார். ஆனால் ரோஷினிக்கு உள்ளுக்குள் பயம், இந்த கும்பல் வருது என்ன செய்ய போதோ, இந்த குறும்புக்கார கோகுல் என்ன செய்ய போறானோ என்று நினைக்க ROSHNI பயந்த மாதிரி கோகுல் தன்னுடன் வந்த தனுஷை அனுப்பி கு குடிக்க தண்ணி கேள்றா என்றான். அதற்கு அருண், டே டே வேணாண்டா வேணாண்டா, அதெல்லாம் கேட்காதீங்கடா, அப்புறம் அவங்க அப்பா கோவம் வரும், இவ வேற இங்கே உட்காந்துருக்கா, வேணாண்டா போயிடலாண்டான்னு. அதுக்கு கோகுல் கோகுலும் அருணும் சற்று கேட்டை திறந்து கோகுல் ரோஷினியிடம் ஹை ROSHNI ஹை ROSHNI என்று கூப்பிட்டான். ஆனால் ரோஷினியோ பார்க்கவில்லை. சைடாக பார்த்து யாரையோ பார்த்து சிரிக்கிற மாதிரி சிரித்தாள். என்னடா இவ அங்கே பார்த்து சிரிக்கிறா இங்கே பார்க்காம என்று இன்னொருத்தன் கேட்க, ஆனால் கோகுல் இருடா அவங்க அப்பா இருக்கிறாருன்னு தெரியலடா. அதற்கு அருண், டேய் கோகுல் அவ அப்பா பார்த்துட போறாருடா, இதன் பிறகு நாம் இந்த பக்கம் வரவே முடியாது, என்ன தைரியம் இருந்தால் இப்படி செய்வ என்று கோகுலுடன் வந்த அருண் பயத்துடன் சொன்னான். உடனே ரோஷினியின் உடம்பெல்லாம் பயத்தில் நடுங்கின. இந்த கோகுல் என்ன செய்ய போறான், உள்ளே வந்துருவானா, தண்ணி வேற கேட்குறான், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஓவராக இல்லை என்று நினைக்க, அப்பா அப்பா ஏ யாரும்மா குரல் கேட்குது என்று சத்தம் போட, இல்லைப்பா யாரும் இல்லைப்பா, ரோட்டில் போகிறாங்கப்பா யாரு என்று சொல்ல, உடனே அருண், டேய் வாடா கோகுல் வாடா, அவர் பாத்திர போறாரு என்று அவனை இழுத்து கொண்டு போய்விட்டான். ஒரு நிமிடம்தான், அப்பா பார்த்திருந்தால் அவ்வளோதான், பல் என்னை மேல் படிப்பு கூட படிக்க விட மாட்டார் என்று ROSHNI எண்ணங்கள் அலைப்பாய, தனுஷ் கோகுலை டேய் வாடா, அருண் சொன்னது உனக்கு கேட்கலையா, வா போலாம் என்று போய்விட்டார்கள்.
தினந்தோறும் கோகுல் சொன்னபடி ROSHNIயை அவள் டைப்ரைட்டிங் வகுப்பிற்கு போகும்போது சந்தித்தான். பிறகு அவள் வீட்டின் பக்கம் அடிக்கடி அவ்வப்போது வந்தும் போவான். போகும்போது நடந்து கொண்டே பின்னால் திரும்பாமல் தன் கையில் இருக்கும் புத்தகத்தை வைத்து அசைத்து ROSHNIக்கு பை பை சைகை காட்டுவான். இப்படி இருக்க பிறகு ஒரு வாரமாகிவிட்டது. கோகுல் ROSHNIயின் வீட்டு பக்கம் வரவில்லை. ROSHNIக்கு மனதில் ஒருவித கலக்கம் கலந்த அமைதியின்மை. ஆதலால் ROSHNI தனது தோழியான சோபாவின் வீட்டுக்கு சென்று கெஞ்சினாள். ஏய் சோபனா, எனக்கு ஒரு உதவி செய்வாயா என்று ROSHNI கேட்க, என்னடி உனக்கு வேண்டும்? எப்பவுமே உன் எந்த உதவியும் கேட்காதவ இப்ப என்ன புதுசா என்னிடம் உதவி கேட்டு வந்திருக்க? ஆச்சரியமா இருக்கே. அதற்கு ROSHNI இல்லடி இல்லடி என்று இழுத்தாள். பேச முடியாமல் சோகத்துடன் தவித்தாள். சோபனா, ஏய் ROSHNI, என்னடி சோகமா இருக்கிற? என்னாச்சு? உன் அப்பாவிற்கு கோகுலை பற்றின விஷயம் தெரிந்து விட்டதா என்ன? சொல்லு சொல்லு என பதட்டத்துடன் வினவினாள். ROSHNI அழுதுகிட்டே, அதெல்லாம் இல்லடி. ஏய் சோபனா, நீ என்னுடன் கோகுலின் வீட்டிற்கு வருவாயா? வா, நான் உடனே கோகுலை பார்க்கணும். என்னாலே அவனை பார்க்காம இருக்க முடியவில்லை. அதுக்கு சோபனா, நானா? நம்ம எப்படி போகிறது அவன் வீட்டுக்கு? இல்லடி, அவங்க அம்மா ஒரு தடவை நம்ம ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க, பேரண்ட்ஸ் டே அன்னைக்கு ரெண்டு வருஷமாக வந்திருக்காங்க, நான் பார்த்துருக்கேன், என்னை ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, என்கிட்ட பேசியிருக்காங்கடி. அதனால் நம்ம இப்போ போக முடியுமா? அதனால் இல்லை போகலாம், அவங்க ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க, நம்ம அவங்க கிளாஸ்மேட் தானே, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன்னு சொல்லி அவளை சமாளித்தார். அது அதன் பிறகு ROSHNI சோபனாவுடன், அவனுக்கு உடம்புக்கு ஏதாவது வந்து இருக்குமோ, இல்லை அவன் அம்மாவிற்கு எங்களுடைய காதலை பற்றின விஷயங்கள் யாவும் தெரிந்துவிட்டதோ, அதனால் அவன் அவனை என்னிடம் பேசுவதற்கு அனுமதிக்காமல் இல்லையோ, என் மனசு படபடக்குது, ப்ளீஸ் வாடி சோபனா. ROSHNI மிகவும் கெஞ்சினாள். ஏற்கனவே சோபனாவுக்கு கோகுலை கண்டாலே பிடிக்காது. அந்த விஷயம் ROSHNIக்கு மட்டும்தான் தெரியும். ஏனென்றால் ROSHNI கோகுலிடம் பழகுவது அவளுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அப்படி இருந்தும் ROSHNI சோபாவிடம் எப்பொழுதும் கோகுலை பற்றியே பேசுவாள். இந்த தடவை ROSHNIயின் அழுகையை பார்த்து சோபனாவின் உள்ளம் கரைந்தது. சோபனாவிற்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. இந்த பக்கம் ROSHNIக்கு உதவி செய்வதா அல்லது அவளுடைய அப்பாவின் கண்டிஷனுக்கு பயப்படுவதா என்று சோபனா யோசிக்க, தன்னுடைய நெருங்கிய தோழி ஒருபோதும் அழுததையே பார்த்திராத சோபனா இரக்கப்பட்டு கொஞ்சம் யோசித்து, சரிடி வா போகலாம் என்றாள். அப்பப்பா, என்னம்மா விழுக்குது ROSHNIயின் முகம். முகத்தில் ஒரே சிரிப்புடன் கண்களில் வந்த கண்ணீரை கைகுட்டையால் துடைத்து கொண்டாள். அது ஆனந்த கண்ணீர். ரோ சோபனாவும் ROSHNIயும் கோகுலின் வீட்டிற்கு சென்றார்கள்.
சோபனாவும் ROSHNIயும் கோகுலின் வீட்டிற்கு சென்றார்கள். அப்பொழுது கோகுலின் அம்மா, யாரு யாரம்மா வேணும் என்றார். சோபனா, ஆண்டி நான் கோகுலின் கிளாஸ்மேட்ஸ், அப்படியே தங்களின் பெயர்களையும் சொல்லி அறிமுகப்படுத்தி கொண்டனர். டேய் கோகுல், உங்கள் உன்னுடைய தோழிகள் வந்திருக்காங்க, வந்து பாருன்னு கோகுலின் அம்மா உரத்த குரலில் கூப்பிட்டார். அப்பொழுது கோகுலின் அம்மா, நீதான் ROSHNIயா? கோகுல் இங்கே சொல்லிட்டு இருந்தான், ROSHNI நல்ல பொண்ணுமா, ரொம்ப அமைதியான பொண்ணுமா, நல்லா படிப்பாமா என்று சொன்னான். நீதானா? நல்லா அழகாக இருக்க, நல்லா சமத்தா படி, என்ன இப்போ எந்த காலேஜில் சேர போகிற? தெரிலங்க ஆண்டி, என்னுடைய அப்பா தான் சொல்லணும், எங்கள் அப்பா தான் என்னை போய் சேர்ப்பாங்க. அப்படியா, நீ எங்கேயுமே போக மாட்டியா? நான் இல்லை ஆண்டி, இன்றைக்கி நான் சும்மா வந்தேன், இங்கே கௌதமின்னு உங்கள் ஃப்ரெண்டு இருக்கா, அவகிட்ட நானும் சோபனா வந்தேன் ஆண்டி சொல்லி சமாளித்தாள். சற்று அயர்ந்து சோபாவில் தூங்கிக் கொண்டிருந்த கோகுல் தன் அம்மாவின் குரலை கேட்டு தட்டு தடுமாறி அவசர அவசரமாக உள்ளே இருந்து எட்டி பார்த்தான். எட்டி பார்த்தவனுக்கு, என்ன ROSHNI Shobana அங்கே வந்து நிற்கிறாங்க என்று வியப்படைந்தான். பிறகு அந்த இடத்திற்கு வந்து வாங்க வாங்க என்று சந்தோஷமாக அவர்களை வரவேற்றான். பிறகு எங்கே இவ்வளோ தூரம் ROSHNI? கோகுல் விசாரிக்க சோபனா ROSHNIயை பார்த்தாள். ROSHNI கோகுலை பார்த்தாள். சோபனாவுக்கு தான் தெரியும் ROSHNI எவ்வளவு கெஞ்சி கேட்டு இங்கே வந்தாள் என்று. அதனால் அவள் எதுவும் பதில் சொல்லவில்லை. இதுதான் சமயம் என்று சோபனா பக்கத்தில் இருக்கும் கௌதமி வீட்டிற்கு போய் வருகிறேன் என்று சொல்லி அங்கிருந்து நகர்ந்தாள். அவள் நல்ல இங்கிதம் தெரிந்தவள். இல்லை என்றால் இப்படி இருவரும் மனசு விட்டு பேசுவதற்கு தான் தான் தடங்கலாக இருக்கக்கூடாது என்று ஒரு நொடியில் கிளம்பியிருப்பாளா? அதனால்தான் அங்கிருந்து நகர்ந்தாள். சோபனா போனவுடன் கோகுல் மொட்டை மாடிக்கு போய்விட்டான். ஏனென்றால் ROSHNI அவனை பின்தொடர்ந்து மாடிக்கு வருவாள் என்று.